பானையில அரிசி போட்டு கடப்படாத மச்சானுக்கு.
அத்தை.
ஓ.
வாங்க நண்பர்களே.
ஏப்பா?
அத்தை என்னமோ பண்ணிட்டு இருக்கு. என்ன நடக்குது?
உனக்கு தான் முருங்கைக்கீரை போட்டு குழம்பு வச்சுட்டு வாழை முட்டை பொரியல் பண்ணலான்னு பாக்குறோம்.
வாழை முட்டை பொரியலா?
ஆ.
என்ன எல்லாம் திடீர் திடீர்னு நடக்குது. இந்த மரச்சி அந்த என்ன புது பொண்ணு வயசுக்கு வந்திருக்கா, அப்படி ஒரு மரச்ச ஒண்ணு கட்டி வச்சிருக்க வீட்டுல.
இல்லப்பா, சோறு கொதிச்சுக்கிட்டு இருந்ததா, புள்ளிய பந்து அடிச்சது பாரு, அந்த பந்து வந்து சோத்துல விழுந்துட்டு.
சோத்துல விழு, அதனால அந்த மரச்ச கட்டுறியா?
ஆ, அதால மரச்ச கட்டினப்பா.
வயசு வந்து நினைச்சிட்டு நான் இருக்கேன்.
ஆ, வயசுக்கு வந்துருச்சு, இப்பதான் பார்க்க வந்திருக்கு.
என்ன முருங்கைக்கீரையா?
ம்.
என்ன குழம்பா, அவியலா, பொரியலா, கும்மியலா?
ஆ, குழம்பு வச்சுக்கிட்டு அதை இதை கூட்டு பண்ணலான்னு பாக்குறேன்.
கூட்டு பண்ண போற? நல்லா இருக்குமா கூட்டு?
ஆ, நல்லா வைக்கிறப்பா உனக்கு.
சரிம்மா சரிம்மா, நல்லா இருப்பம்மா நீனு.
ம். ஆ.
அத்தை ஒரு பாட்டு இருந்தா ஒரு நல்ல பாட்டா ஒரு மக்களுக்கு ஒரு பாட்டு பாடா. கலகார கலகாரி.
கலக்கார பல யாரா கலக்காரங்கிறா?
இல்ல, அது பாட்டு பாட்டுன்னு சொன்ன இதுல ரோல் வந்துருச்சு வாய், சொல்லு பாடு.
ஆல மரத்தடியில அண்டு கிளி ஆயிரமா, குனிச்ச கிளி ஆயிரமா, அம்மா வண்டிருக்கு நேரம் இல்ல அம்மா, வண்டிருக்க யாரோ.
டன்.
நன்னானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே அம்மா நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நன்னே நன்னானே நானே நன்னே அம்மா நானே நன்னே நானே நன்னே அம்மா நானே நன்னே நானே நன்னே. இருப்பா, அரிசி போட்டு வந்து நான் பாடுறேன்.
அரிசி போட போறியா?
ஆமாப்பா.
போடு டக்குன்னு அரிசிய. நல்லா கொதி வந்துச்சு உங்களுக்கு. சோறுலாம் யாருக்கும் ஆக்கி கொடுக்க போற?
உனக்கு தப்பா, பறந்து உடையந்து உனக்கு தான் சமைக்கிறேன்.
சரிம்மா சரிம்மா.
புள்ள கிடக்க கூடாதுன்னு அதெல்லாம் உனக்கு தான் சமைக்கிறேன்.
ம்.
இதே போல ஒத்துமையா இருந்தோம்னா யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாதுப்பா.
அத்தை, இப்ப உலையில இது உலங்கிற முறை என்னது பானையில வந்து அரிசி களைஞ்சு போட்டில, அதை வச்சு ஏதாவது ஒரு பாட்டு இருந்தா பாடு.
ஆ? ஆ. பானையில அரிசி போட்டு கடப்படாத மச்சானுக்கு கறியா சமைச்சு வைப்ப மச்சான், உனக்கு கறியா சமைச்சு வைப்ப மச்சான், கறியா சமைச்சு வச்சான். வாங்க மாமா சாப்பிட்டுட்டு கையா கிளம்பிக்கிட்டு முகத்தை தொடச்சிங்கள மச்சான், வாங்க மச்சான் சாப்பிடதான் போடா.
அது என்ன கடப்படாத மச்சான்? எங்க நான் யார நினைச்சு இந்த பாட்டு பாடுற? உங்க ஹஸ்பண்ட், உங்க புருஷன் நினைச்சு பாடுறியா?
ஒன்ன நினைச்சு பாடணும் மச்சான்.
மச்சானா?
ஆமா மச்சான்.
சரி, கட்டை எடுத்தா.
வணக்கம், நான் பாட்டு பாடி இருக்கிறேன். நீங்க கமான்ல எப்படி இருக்குன்னு அந்த கமானை நல்லா ஆராய்ஞ்சி அதை கண்டுபிடிச்சி அதை நல்லா பார்த்துட்டு கமான் அடிங்க. நான் இன்னும் என்னென்ன பாடு, உங்களுக்கு என்ன பாட்டு பிடிக்குதோ அதை நான் பாடுவேம்மா. என்ன உனக்கு டான்ஸ் பிடிக்குதோ அதை நான் எம்ஜிஆர் பாட்டுலையா, விஜயகாந்த் பாட்டுலையா, இல்லை சரத்குமார் பாட்டுலையா, வடிவேலு பாட்டுலையா, எல்லாத்துலேயும் நான் ஆடி சமைப்பேம்மா. நான் காட்டுவேன் நல்லா. நீங்கள் நன்றி இல்லாத நீங்கள் பாருங்க. என் மக்களே, என் தெய்வமா நீங்கள் நல்லா பாருங்க மக்களே. நன்றி, வணக்கம், பாய்.